சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் பூமிக்கு திரும்புவதற்கான இறுதிக்கட்ட பணிகள் தீவிரம். விண்வெளி மையத்திலிருந்து சற்று நேரத்தில் பிரிகிறது டிராகன் விண்கலம். சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் தொள்ளாயிரம் மணி நேரம் ஆய்வு செய்த சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் குழுவினர் உடற்பயிற்சி கருவியை வடிவமைத்தல் உள்ளிட்ட நூற்றி ஐம்பது அறிவியல் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டதாக நாசா அறிவிப்பு. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் வாழ்த்து. மக்களின் நலனுக்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் சிறக்க வாழ்த்துவதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. டாஸ்மாக் முறைகேட்டை கண்டித்து சென்னையில் தடையை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிட்ட பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் கைது. மாலை ஆறு மணியை தாண்டியும் விடுவிக்காததால் காவல்துறையுடன் வாக்குவாதம். அனுமதியின்றி போராட்டம் நடத்த முயன்றதாக பாஜக மூத்த தலைவர் தமிழிசை உள்ளிட்ட எண்பத்தி ஆறு பேர் மீது விருகம்பாக்கம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு. எழுநூற்றுக்கும் மேற்பட்டோர் மீது வழக்கு பதிவு செய்த எழும்பூர் போலீசார். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் என்பதற்கு ஆதாரம் எங்கே என பாஜகவுக்கு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி. தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக போராட தயாரா என்றும் பேட்டி.
ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லுகிறார்கள். ரைடு நடந்து எத்தனை நாள் ஆகிவிட்டது? ஏதாவது ஆதாரம் காண்பித்திருக்கிறார்களா? ஆதாரம் இருக்கிறதா? எங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அதை தெளிவாக மறுத்திருக்கின்றார். எதையும் வேண்டுமென்றாலும் நாங்கள் சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
அதிமுகவினர் ஒற்றுமையாகத்தான் இருக்கிறோம் என செங்கோட்டையன் விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி விளக்கம். அதிமுகவை யாராலும் உடைக்கவும் முடியாது என்றும் உறுதி.
அதிமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைப்பார்கள், மூக்குடைந்து போகும்.
சென்னை கோட்டூர்புரத்தில் இரட்டை கொலை வழக்கு. சுக்கு காஃபி சுரேஷ் மற்றும் கூட்டாளிகள் என எட்டு பேர் கைது. ராமேஸ்வரம் கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய வந்த வடமாநில பக்தர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. உடற்கூராய்விற்காக மருத்துவமனைக்கு உடலை அனுப்பி வைத்த காவல்துறையினர். நெல்லை டவுன் காட்சி மண்டபம் அருகே ஓய்வு பெற்ற காவல் உதவி ஆய்வாளர் வெட்டிக் கொலை. வக்ஃபுக்கு சொந்தமான முப்பத்தி இரண்டு சென்ட் இடம் தொடர்பான பிரச்சினையில் கொலையா என விசாரணை.
தனித்துவ அடையாள அட்டைக்கு விவசாயிகள் விண்ணப்பிக்க வரும் முப்பத்தொன்றாம் தேதி கடைசி நாள். எண் பெறாவிட்டால் ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை நிறுத்தப்படும் என திருவாரூர் மாவட்ட வேளாண் இணை இயக்குநர் எச்சரிக்கை. ராமேஸ்வரம் மீனவர்கள் மூன்று பேரை சிறைப்பிடித்த இலங்கை கடற்படை. எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக ஒரு படகையும் பறிமுதல் செய்து அட்டூழியம். நாக்பூரில் அவுரங்கசீப் சமாதிக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தில் வன்முறை. வாகனங்களுக்கு தீ வைக்கப்பட்ட நிலையில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு அமல். கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் காற்றுடன் பெய்த கனமழை. தென்னை மரம் முறிந்து விழுந்ததில் வீட்டின் மேற்கூரை சேதம். தெலங்கானாவில் இடஒதுக்கீட்டின் அளவை எழுபது சதவீதமாக அதிகரிக்கும் மசோதா நிறைவேற்றம். பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு நாற்பத்தி இரண்டு சதவீதமாக அறிவிப்பு. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் உயர்வு. சவரன் மீண்டும் அறுபத்தாறாயிரம் ரூபாயை தொட்டது. பிணை கைதிகளை விடுவிக்குமாறு அமெரிக்கா விடுத்த கோரிக்கையை ஏற்க மறுத்த ஹமாஸ் அமைப்பு. காசா மீது இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை தொடங்கிய நிலையில் நூற்று இருபத்தோரு பேர் உயிரிழப்பு. முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த நிலையில் காசா நகர் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் நூற்று இருபதற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேல் காசா இடையேயான தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் கடந்த ஜனவரி பத்தொன்பதாம் தேதி அமலுக்கு வந்தது. இந்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் முதற்கட்டமாக முப்பத்து மூன்று பிணை கைதிகளை விடுவித்தது. இதற்கு பதிலாக தங்கள் நாட்டு சிறையிலிருந்து ஆயிரத்து எண்ணூறு பாலஸ்தீனிய கைதிகளை இஸ்ரேல் விடுவித்தது. கடந்த ஒன்றாம் தேதி முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த நிலையில் போர் நிறுத்த ஒப்பந்த காலத்தை ஏப்ரல் மாதம் வரை நீட்டிக்கலாம் என்றும், நிரந்தரமாக போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்ட பிறகு பிணை கைதிகளை பரிமாறலாம் என்றும் அமெரிக்கா யோசனை தெரிவித்தது. ஆனால் ஹமாஸ் அமைப்பு இதனை நிராகரித்துவிட்டது. காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் மீண்டும் தொடங்கியுள்ளது. மத்திய காசாவில் உள்ள அகதிகள் முகாம் மற்றும் பள்ளிகள் மீது இன்று அதிகாலை இஸ்ரேல் குண்டுமழை பொழிந்தது. இந்த தாக்குதலில் குழந்தைகள் உட்பட நூற்று இருபத்தோரு பேர் கொல்லப்பட்டனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். இதேபோன்று சிரியா, லெபனான் நாடுகளின் எல்லையில் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. பிணை கைதிகளை விடுவிக்க மறுப்பதுடன் அமெரிக்கா முன்வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் ஹமாஸ் நிராகரித்துவிட்டதாக கூறியுள்ள இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு காசா மீதான தாக்குதலை தீவிரப்படுத்த உள்ளதாகவும் எச்சரித்துள்ளார்.
திருவாரூரில் தனது தந்தை உயிரிழந்த நிலையில் மாணவி ஒருவர் பிளஸ் ஒன் பொதுத் தேர்வை எழுத சென்ற சம்பவம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
எந்த நிலையிலும் கல்வியை மட்டும் விட்டுவிடக் கூடாது என்பதுதான் ஒவ்வொரு பெற்றோரும் தங்கள் பிள்ளைகளுக்கு கூறும் அறிவுரையாக இருக்கும். இதனை மிகுந்த வேதனையான சூழலிலும் கடைபிடித்திருக்கிறார் திருவாரூரைச் சேர்ந்த மாணவி பெர்சினா. திருவாரூர் நகரத்திற்குட்பட்ட செல்வம் தெருவைச் சேர்ந்தவர் ஜமுருதீன் பரகத் நிஷா தம்பதியின் மகள்தான் இந்த பெர்சினா. இவர் அங்குள்ள ஜி ஆர் எம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறார். பொதுத் தேர்வு நடந்து வரும் நிலையில் பெர்சினாவின் தந்தை ஜமுருதீன் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெர்சினா தந்தையை இழந்த சோகத்திலும் பொதுத் தேர்வை எழுதச் சென்றார். அவரை கண்ணீர் மல்க அவரது தாயும் குடும்பத்தினரும் வழியனுப்பி வைத்தனர்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
கனத்த இதயத்துடன் தேர்வெழுதிய மாணவி பெர்சினா தேர்வு முடிந்து வந்து தந்தையின் இறுதிச் சடங்கில் கலந்து கொண்டார். தந்தை இறந்த மனவலியுடன் அந்த மாணவி தேர்வு எழுதிவிட்டு வந்த காட்சி அங்கிருந்த அனைவரையும் மிகுந்த வேதனையில் ஆழ்த்தியது.
டாஸ்மாக் முறைகேடு விவகாரத்தில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காதது திமுக மற்றும் பாஜக மறைமுக கூட்டணியில் இருப்பதை அம்பலப்படுத்தி இருப்பதாக தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் விமர்சித்திருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, திமுகவின் பி டீம் தான் தமிழக வெற்றிக் கழகம் என்று குற்றம் சாட்டியுள்ளார்.
டாஸ்மாக் மோசடி விவகாரத்தில் நாடகமாடுவதை விடுத்து மேல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தமிழக வெற்றிக்கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அமலாக்கத்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் மத்திய பாஜக ஆட்சியாளர்கள் டாஸ்மாக் முறைகேட்டை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் நிலையில் தமிழக பாஜகவினர் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக போராடுவது விந்தையாக உள்ளது என்று விமர்சித்திருந்தார். மேலும் பொதுவெளியில் தங்களை எதிரிகள் போன்று காட்டிக்கொள்ளும் பாஜக மற்றும் திமுக புறவாசல் வழியாக மறைமுக கூட்டணி வைத்திருப்பது தற்போது வெட்ட வெளிச்சமாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். இந்நிலையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள அக்கறையில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக வெற்றிக் கழகம் பள்ளி மாணவர்கள் போன்று அரசியல் செய்து கொண்டிருப்பதாக விமர்சித்தார்.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்கண்ணே. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிகே. ஏன்னா சினிமா ஷூட்டிங்ல இருந்து அரசியல் பண்ணுவாங்களா?
டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது.
தொடர்ந்து பேசிய அவர், விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி என்றும் திமுகவின் பி டீம் தான் தமிழக வெற்றிக் கழகம் என்றும் கடுமையாக சாடினார்.
உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு? ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பி விட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யாரு பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பி டீம் தான் விஜய். திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்ரெட் ப்ராஜெக்ட் தான் தமிழக வெற்றி கழகம். சகோதரர் விஜய் அவர் ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்கேன். உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி? சிகரெட் குடிப்ப, மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப, இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மார்க் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு யார் உரிமை கொடுத்தா? ஏன் மாஸ்டர் படத்துல விஜயோட கேரக்டர் என்ன? என்னன்னு சும்மா ஒரு குல்லாவை போட்டுட்டு நான் வந்து மைனாரிட்டி பக்கம் இருக்கேன்னு ஒரு நாள் வந்து இஃப்தார் வச்சுட்டு எல்லாம் வந்துருமானே?
இதற்கு பதிலளித்துள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநில இணை செய்தி தொடர்பாளர் ரமேஷ், பள்ளி மாணவர்களுக்கு இருக்கும் அடிப்படை மரியாதை கொடுக்கும் குணத்தை அண்ணாமலை முதலில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். மேலும் லண்டனுக்கு சென்றும் அரசியலை சரியாக படிக்காத அண்ணாமலை நாகரிகமாக பேசுவதற்கு கற்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சாட்டையால் அடித்துக் கொண்டு செருப்பில்லாமல் நடக்கும் அண்ணாமலையின் நாடகங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மக்கள் முற்றுப்புள்ளி வைப்பார்கள் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது.